Hi friends, welcome to K V M's world. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஆட்டுக்கால் சூப்பு தான் எப்படி வைக்கணும்னு பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப விரும்பி எல்லோரும் நல்லா குடிப்பாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த முட்டு வலி இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு இதை அடிக்கடி நம்ம பண்ணி கொடுத்தோன்னா முட்டு வலிலாம் நல்லா கேட்கும், முட்டு வலிலாம் வராது. அதுக்கு அடிக்கடி நம்ம இந்த சூப்பு சேர்த்துக்கிடணும். இப்போ இதை எப்படி பண்ணணும்னு பார்ப்போம். அதுக்கு நான் ஆட்டுக்கால் வாங்கி கட் பண்ணி வாங்கியிருக்கேன். இதை வந்து கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணிக்கிடணும். இதில் மொ ஒன்று ரெண்டு முடி எப்படியும் ஒட்டியிருக்கும். அதுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நம்ம கையை வச்சு இப்படி பிசைஞ்சு விடணும். அப்போ தான் அந்த ஒட்டிக்கிட்டு இருக்க முடியெல்லாம் வந்துடும். கொஞ்சம் மஞ்சள் அதிகமாக போட்டோன்னா சொர சொரப்பாக இருக்கும், நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா தண்ணி ஊற்றி ஒரு மூணு நேரம் நம்ம அந்த மாற்றி மாற்றி வேறு வேறு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கிடணும். இப்போ பாருங்கள், நல்லா நான் கழுவி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வேக வைக்கணும். இப்போ குக்கரில் போட்டு நான் இதை வந்து ஒரு அரை மணி நேரம் நான் வேக வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த சொம்பு அளவுக்கு இப்போ காட்டுற பாருங்க, இந்த சொம்பு அளவுக்கு ஒரு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இது கம்மியாக தான் வச்சு நம்ம வேக வைக்கணும். அரை மணி நேரம் வந்து ஃபஸ்ட்டு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஃபாஸ்ட்லேயும், அதுக்கப்புறம் பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஸ்லோலேயும் வச்சுட்டோன்னா நல்லா வெந்துடும். அப்படி கண்டிப்பாக அரை மணி நேரம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். வெங்காயத்தை வதக்கிக்கிடுவோம். வெங்காயத்தை ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் இது கூட நம்ம த தக்காளி வச்சுருந்தோம்ல அதையும் கட் பண்ணி போட்டு அதையும் வதக்கணும். தக்காளி வெங்காயம் எல்லாமே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா அது வ வதக்கணும். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு வந்து நான் மட்டன் மசாலா தான் போட்டிருக்கேன். மட்டன் மசாலா வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடணும். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வத்தல் தூள், அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், இது ரெண்டையும் போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடணும். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஆட்டுக்கால் அவிச்சு வச்சுருக்கோம்ல, இதை நல்லா அவிஞ்சிட்டு இது கூட போட்டு நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி வச்சு இதை கொதிக்க வைக்கணும். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நம்மளுக்கு சூப்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கிடணும். தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் ஒரு இந்த இந்த கப் அளவுக்கு நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றிட்டோன்னா தேங்காய் பால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால் தேங்காய் பால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் சேர்த்து இதை வந்து நல்லா நம்ம கொதிக்க விடணும். நல்லா அந்த மசாலா எல்லாமே அந்த எலும்புக்குள்ளே போகணும். நம்ம வசக்கி போட்டோம்ல அந்த மசாலா எல்லாமே எலும்புக்குள்ளே போகணும். அதனால் கொஞ்சம் கொதிக்க விடணும். ஒரு அரை ஸ்பூன் உப்பும் போட்டிருக்கேன். உப்பு போட்டு நல்லா அந்த மசாலா எல்லாம் கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்ச அப்புறம் நம்ம இதுக்கு வந்து இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கொதிச்சுட்டு நல்லாயிருக்கு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் இதுக்கு கொத்தமல்லி இலை தூவிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் போடணும். மிளகுத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே கொஞ்சம் மூடி வச்சிடணும். நம்ம அப்படியே மூடி வச்சிட்டோன்னா இது ரெடி ஆயிரும். கேஸ்லாம் ஆஃப் பண்ணிடணும். இப்போ சூப் ரெடி ஆகிட்டு நம்ம இதை அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் எடுத்து நம்ம இதை குடிக்க ரெடி ஆயிரும். பத்து நிமிஷம் எடுத்து குடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக மட்டன் வெந்திருக்குன்ட்டு. எலும்பு கூட வெந்துடும் நல்லா. நான் சொன்ன மாதிரி அரை மணி நேரம் பதினஞ்சு நிமிஷம் ஃபாஸ்ட்டில் வைக்கணும், பதினஞ்சு நிமிஷம் ஸ்லோவில் வச்சு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் வேக வச்சு எடுத்திங்கன்னா எலும்பு கூட வெந்துடும். எலும்பு கூட கடித்து சாப்பிடலாம், அவ்வளோ சாஃப்டாக வெந்துடும், நல்லாவும் இருக்கும். நல்லா எல்லா சாறுமே நம்மளுக்கு அந்த சூப்பில் இறங்கிரும். அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக தேங்காய் பால் ஊற்றி பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த சூப்பை வந்து சின்ன பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம், பெரிய ஆட்களுக்கும் கொடுக்கலாம், எல்லாருக்குமே இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் மாதத்தில் ஒரு ரெண்டு நாள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்டியான சூப்பு இது, ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.